வணக்கம். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு கும்பகோணம் மாநகர் மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சிக்காக இன்று காலை சுமார் 10:30 மணி அளவில் பாலக்கரை பகுதியிலிருந்து புறப்பட்டுச் சென்று அசூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள தேவர் அவர்களின் பிரம்மாண்ட சிலைக்கு கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விலே கும்பகோணம் மாநகர் மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தைச் சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சார்பு அணி, கிளைக்கழக அணி, மகளிர் அணி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் சமூக வலைதள அணியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. வீரமும் காதலும் ரெண்டு கண்ணு, பூமியும் சாமியும் நமக்கொண்ணு. சாதி பேதம் நமக்கில்ல, ஆடிப்பாட தடையில்ல. போட சாதி பேதம் நமக்கில்ல.